வணக்கம். குலசேகரன் பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழாவில் காளி வேடம் அணியக்கூடிய பக்தர்கள் பயன்படுத்தக்கூடிய ஜடையை பற்றி ஒரு வீடியோ போடுங்க. முத முதல்ல காளி வேடம் போடுறோம் அப்படின்னு சொன்னால் எத்தனை ஜடை வைக்கணும்? ஒரு சில பக்தர்கள்லாம் நூற்றி ஒன்று, இரநூத்தி ஒன்று, முந்நூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று வரைக்கும் வைக்கிறாங்களே, எத்தனை ஜடை அதிகபட்சமாக வைக்கலாம்? வருடா வருடம் ஜடையை கூட்டணுமா எப்படி? ஜடையை வந்து எப்படி பராமரிக்கணும்? ஒரு சிலர் ஜடை வந்து வளரும்லாம் சொல்கிறாங்களே, அதை பற்றி பேசுங்க. ஓரிரு ஜடைகள், இப்போ நம்ம ஒரு இருபத்தோரு ஜடை வச்சுருக்குறோம், அதில் ஒன்று ரெண்டு அத்து போச்சு அப்படின்னு சொன்னால் அது என்ன செய்யணும்? அதில் இணைத்து கொள்ளலாமா அல்லது புதுசாக தான் வாங்கணுமா? ஜடையை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. அதற்காகத்தான் இந்த வீடியோவே. ஜடை அப்படிங்கிறது காளி வேடமிடக்கூடிய பக்தர்கள் தான் அணிய வேண்டும், அதுதான் சிறப்பானதாக இருக்கும். இப்போ அம்மன் வேடத்திற்கெல்லாம் கூந்தல் வைக்கிறது தான் சரியானதாக இருக்கும். நிறைய பேர் அம்மன் வேடத்திற்கே ஜடையெல்லாம் வைக்கிறாங்க. அம்மன் வேடம் முறையாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் அம்பாளுக்கு கூந்தல் வைப்பது தான் சரியாக இருக்கும். அம்பாள் வந்து அந்த ஆக்ரோஷத்தில் கோவப்பட்டு அப்படி ரொம்ப ருத்ரமாக நின்ன தருணத்தில் தான் அவளுடைய கூந்தல் வந்து அப்படியே அந்த அவளுடைய கோபத்தில் அவளுடைய முடிகள் முதற்கொண்டு அப்படி பின்னி தென்னி அப்படி உருண்டு திரண்டு நின்றுச்சு. அம்பாள் கோபத்தின் உச்சியில் நின்ற தருணத்தில் தான் அவள் காளியாக நிற்கிறா. காளியாக நின்ன தருணத்தில் தான் அம்பாளுடைய தலைமுடி கூந்தல் அப்படிங்கிறது உருண்டு திரண்டு ஜடையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காளி வேடம் அணியக்கூடிய பக்தர்கள் தான் சடை வைக்கணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் தெரியாமல் கூட வைப்பீங்களா இருக்கும். அப்படி வச்சுருந்தீங்கன்னா மாற்றிக்கிடுங்க. அம்மன் அப்படின்னாலே சாந்தமானவா, அம்பாளுக்கு நல்ல நீளமான கூந்தல் டோப்பா செட்டு வைக்கிறது சிறப்பானதாக இருக்கும். இப்போ ஜடையை பற்றி பேச ஆரம்பிப்போம். முத முதல்ல வேடம் போடுறோம், எத்தனை ஜடை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு ஜடை வைக்கலாம். பதினொன்று ரொம்ப சிம்பிளாக இருக்குமே அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா ஜடை வச்சு அந்த ஜடையை சுமப்பது அப்படிங்கிறதெல்லாம் தெய்வத்துடைய அருள் வேணும். சும்மா நம்ம கெத்துக்காக வச்சு சுமக்க முடியாது. அந்த ஜடையை ஏற்றுனதுமே அப்படி அந்த தலைக்கு அப்படியே ஒரு ஒரு சிலர்லாம் அப்படியே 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 அந்த ஒரு பாரமாகவே இருக்கும். ஆனால் அது ஒரு சுமையாக தெரியாது. ஆனால் என்னை மறந்து எனக்கு அந்த ஜடை ஏற்றி அந்த கிரீடம் ஏற்றி நிற்கும்போது அது ஒரு சக்தி வந்து நின்ன மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த சக்தியை நம்ம வந்து சுமக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதனால் முதல்ல பதினொன்றில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் கட்டாயம் கூட்டணும் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு மனசில் தோணும் இல்லையா, அடுத்த வருஷம் கூடுதலாக இன்னொரு பதினொன்று ஏற்றிக்கிடுவோம் அவ அதை சுமக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவா அப்படிங்கிற நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கணும். அதை நம்மளால் சுமக்க முடியுங்கிற நம்பிக்கையும் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக கூட ஒரு பதினொன்று ஏற்றிக்கலாம். இல்லை நான் வந்து மூணு வருஷம் காளி வேடம் நேர்ந்துக்கிட்டேன், மூணு வருஷமுமே பதினோரு ஜடையை வச்சு சிறப்பான முறையில் வேடம் போடுறேன் அப்படின்னா அப்படியே கடைபிடிச்சிடலாம். அதுபோக நிறைய பக்தர்கள் நான் ஆயுசுக்கும் காளிக்கு செய்வேன்னு இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்திற்கு ஒரு பதினோரு ஜடை அல்லது வருஷத்துக்கு ஒரு அஞ்சு ஜடைன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டுவாங்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ஜடை வச்சுருக்கதா இருக்கட்டும், இரநூத்தி ஒன்றா இருக்கட்டும். நம்ம நண்பர் நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கிறோம், முந்நூற்றி ஒரு ஜடை மகாகாளிக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி இப்போ வந்து முந்நூற்றி ஒரு ஜடை வச்சுருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பதினோரு ஜடை வச்சோம், இப்போ வந்து இருபத்தி ஒரு ஜடை வச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு ஐம்பத்தி ஒன்றாவது போடுங்க, நல்லா கெத்தாக இருக்கும், பத்திரகாளிக்கு சடையை ஏற்றுங்க, கை வச்சு போடுங்க அப்படின்லாம். நமக்கு நம்ம மனசுக்கு இதுவே திருப்தியாக இருக்குது. ஐம்பத்தி ஒன்று வச்சாலும் செய்ய முடியும் தான். இருந்தாலும் நம்ம வந்து ஐம்பத்தி ஒன்றுன்னு வரும்பொழுது கொஞ்சம் நம்ம மனசில் வந்து ஏம்மா வெயிட்டாக இருந்த மாதிரி இருக்குமா, இந்த ஊருக்கு மட்டும் நான் சடை இல்லாமல் வேஷத்தோடு வாரேன், அல்லது இந்த ஊருக்கு வேறு சாமி காணிக்க கொடுக்கட்டுமா, நான் சும்மா சடையை தோளில் போட்டுக்கிட்டு வாரேன், அப்படி ஒரு அலட்சியம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே நம்ம வந்து இன்றைக்கும் இருபத்தி ஒன்று அப்படியே கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் நம்ம வந்து எண்ணிக்கைகள் கூட்டுவது அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. யாருனாலும் நானும் நூற்றி ஒன்று தான், நான் இரநூத்தி ஒன்று தான் சொல்லி நம்ம காசை கொடுத்து ஜடையை வாங்கிடலாம். ஆனால் அதை சுமக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அஞ்சு மணி நேரமும் தெய்வத்துடைய அருளோடு நம்ம சுமந்துட முடியாது. தெய்வத்துடைய அருள் அப்படிங்கிறது உக்கிரமாக ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சாமியாடி அதை சுமந்து நடக்க போறாரு. அதனால நம்மளால் எவ்வளோ முடியும், நம்ம முழுமையாக அதை செய்வோமாங்கிறது நமக்கு தெரியணும். தெரிஞ்சு சடைகளை ஏற்றுங்க. மற்றபடி ஆயிரத்தி ஒன்று வைக்கலாமா கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆயிரத்தி ஒன்றுன்னு ஒரு சில செட்டுகள்லாம் நம்மளே பார்க்க தான் செய்கிறோம். அந்த சடையவே ரெண்டு மூணு சாமிமார்கள் தூக்கிட்டு வந்து தான் அந்த சாமியாடிக்கு வச்சு விடுவாங்க. அதே போல் சாமி வந்து அருளாட்டத்துலேயும் அப்படி உக்கிரமாக இறங்கி ஆடின மாதிரி இருக்கார், ரெண்டு மூணு சுற்று சுற்றின மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சக சாமி ஆடிகள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பிடிச்ச மாதிரியே இருக்கும். அதனால் ஆயிரத்தி ஒன்றுலாம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகம்தான். முழுமையாக செய்ய முடியுமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். கொஞ்ச நேரம் செய்வாங்களா இருக்கும், அதுக்கப்புறம் தோலில் தூக்கி போட்டுக்கிடுவாங்களா இருக்கும். தோலில் தூக்கி போடுறதுக்கு கொஞ்சம் எடையை குறைச்சி நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிறப்பாக செய்யலாம். ஜடை வளரும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிறைய பேர் நினைக்கக்கூடியது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜடை வந்து சணலில் தான் செய்வாங்க. இப்போ புதுசாக செஞ்சு வரக்கூடிய ஜடைகள் ஒரு இரு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தொஞ்சிரும் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த நூல் இழுத்து கொடுத்துச்சுன்னா ரப்பர் மாதிரி கொஞ்சம், ரொம்பலாம் இல்லை, இப்போ நம்ம வந்து தரையில் உரசாதபடி வாங்கியிருப்போம்.
ஓரிரு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஜடை வந்து தரையை தொட்ட மாதிரி இருக்கும். அப்போ நிறைய பேர் நம்ம நினைப்போம், ஓ ஜடை வளர்ந்துட்டு போல அப்படின்னு சொல்லி. அந்த ஜடை வந்து பழசாகும்போது தானாகவே கொஞ்சம் நீளமான மாதிரி இருக்கும். அதுதான் காரணம். மற்றபடி ஜடை வளருது அப்படிங்கிறது இயற்கையாக திடீர்னு யாருக்காவது ஒரு மாதிரி உச்சியில் ஜடை விழுந்த மாதிரி இருக்கும்பாங்க இல்லையா, அந்த ஜடை தான் வளரும், அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிம்பாங்க. மற்றபடி டோப்பா செட்டு ஜடையாக வாங்குறது, புதுசாக வாங்குறது ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு பழமை ஆகும்போது கொஞ்சம் இயற்கையாகவே தொஞ்சு போயிடும், அதனால வளர்ந்த மாதிரி இருக்கும். இந்த ஜடைகளை வந்து நம்ம எப்படி பராமரிக்கலாம்? இருபத்தொன்று ஐம்பத்தொன்னுன்னு சொல்லி நிறையா ஜடைகள் வைக்கிறோமே, இது தென்னி போகாமல் இருக்கிறதுக்கு சில நேரம் சடைக்கு சடை சிக்கு விழுந்துக்கிட்டு அத்து எடுக்கிற மாதிரி ஆகிப்போகுது. சில நேரங்களில் சடையில் மல்லிப்பூலாம் வைக்கிறதுனால பூக்கள் வந்து காஞ்சி அந்த சடையோட சடையாக ஒட்டிக்கிடுது. எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஜடையை எப்படி பராமரிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாட்களும் வேடம் அணிந்து வந்ததுமே அப்படியே இறக்கி காளிப்பறையில் வச்சிடக்கூடாது. ஜடையை வந்து அந்த டோப்பாவை மாற்றி போட்டு காளிப்பறைக்குள்ளே தொங்க விடலாம். ஏன்னா உள்பக்கமாக நம்ம அந்த டோப்பாவை வச்சு வச்சு அது வேர்த்து அந்த வேர்வையெல்லாம் ஈரத்தோடையே ஜடை டோப்பா செட்டுக்குள்ளே இருந்த மாதிரி இருக்கும். ஜடையிலையுமே சில இடங்களில் பன்னீரை மேலே தெளிச்சிருப்பாங்க, அந்த ஒரு ஈரப்பதம் இருக்கும். வேடம் கட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மாலையில் உள்ள ஈரப்பதம், நம்மளுடைய வேர்வை ஈரப்பதங்கள்லாம் ஜடையில் இருக்கும். அதனால் டோப்பா செட்டை அப்படியே மாற்றி போட்டு, அதாவது உள்பக்கமாக வரக்கூடிய தலை அந்த டோப்பா இருக்குல்ல, அதை வந்து மாற்றி போட்டு நல்லா வெயிலில் காய போட்டு எடுத்தாலும் சிறப்பானதாக இருக்கும். இப்போ நம்ம ராத்திரி தான் பறைக்கு வந்து சேருவோம், ராத்திரி வெயில் அடிக்காது. ஆனால் நல்லா காத்தோட்டமாக காய போட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் தசராலாம் முடிஞ்சதுக்கப்புறம் டப்புன்னு சுருட்டி பிறக்கி சாக்கு பை அல்லது எதுலையோ வச்சு நம்ம வீட்டில் ஒரு ஓரமாக வச்சிட்டோம் அப்படிங்கிறது மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நாள் நல்லா வெயிலில் காய போட்டு அந்த ஜடையில் உள்ள ஈரப்பதெல்லாம் காஞ்ச பிற்பாடு ஜடையை நல்லா உதறணும். ஜடையில் அந்த விபூதி ஜடையில் விபூதி இருக்கும், தூசி இருக்கும், இதெல்லாம் நல்லா உதறும் பொழுது தூசியெல்லாம் விழுந்துடும், விபூதியெல்லாம் விழுந்துடும். அதுக்கப்புறம் மல்லிப்பூ அந்த மாலை போட்டதுன்னு எதுவும் காஞ்சி போய் இருந்தால் கூட அந்த காஞ்ச பூக்கள் எல்லாம் உதறும் போதே ஓரளவு கிட்டத்தட்ட விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா கையை வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இதர பூக்களும் நல்லா எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா சுற்றி ஒன்று போல் ஒரு கவரில் வச்சு அப்படியே வச்சிடலாம். அல்லது ஒரு காய் வேட்டிலையோ எந்த ஒரு வெள்ளை வேட்டிலையோ பொதிஞ்சு நம்ம வீட்டில் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிடலாம். நம்மளாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சடையில் விபூதியாக இருந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் சில நேரம் அலசிடுவேன். ஏன்னா நம்ம சடை வந்து தண்ணியில் போட்டு அலசுனாலுமே முடி வந்து ரொம்ப கொஞ்சம் உதிருன்னு வைங்களேன், ஆனால் அதிகமாகலாம் உதிர்ந்து போயிடாது. அதனால் அலசி வெயிலில் போட்டு காய வச்சிருவேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து அப்படியே பொதிஞ்சு வச்சிருவேன். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அலசலை அப்படின்னு சொன்னால் நல்லா உதறி வெயிலில் காய போட்டு எடுத்ததுக்கப்புறம் லேசாக கொஞ்சம் கையில் நல்லா தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு அந்த ஒரு ஒரு சடைக்கு, ஏன்னா நமக்கு ரொம்ப கிடையாது இல்லையா, இருபத்தோரு சடைகள் தான். இருபத்தோரு சடைக்கு அப்படி லேசாக இழுத்து விடுவேன். தேங்காய் எண்ணெய் போட்டு இழுத்து விட்ட மாதிரி இழுத்து விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த முடி அங்கங்கே சிலம்பிக்கிட்டுலாம் இருந்த மாதிரி இருக்கலாம். அதெல்லாம் அப்படி ஒன்று போல் வந்துடும். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிலம்பிக்கிட்டு நின்னதெல்லாம் நல்லா, ஏன்னா நம்ம நல்லா எண்ணெய் போட்டு இழுத்து விட்டு மடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அப்படி ஒன்று போல் உருட்டு சடை மாதிரி அழகாக வந்துடும். இது மாதிரி ஜடையை வந்து அருமையாக பராமரிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜடைகள் அத்து போச்சுன்னா என்ன செய்யணும்? அத்த ஜடையை மறுபடி கெட்டி போட்டுக்கலாமா, அல்லது அந்த ஜடையை மொத்தமாகவே எடுத்துட்டு புதுசு தான் கட்டணுமா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக அருளாட்டத்தில் ஜடை அத்து போச்சுன்னா எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கானது கழியுது, ஒரு ஒரு கெட்டது நம்மக்கிட்ட என்ன இது இருந்தாலும் நமக்கான அந்த இதுகள்லாம் அப்படியே கழிஞ்சு போகுது, அதனால அது போகட்டும், எடுக்காதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால எடுக்க தேவையில்லை. நம்ம காளிப்பறையில் நம்ம வேடம் கட்டி விட்டுட்டு இருக்கும்போது அத்து இது வச்சுதுன்னு சொன்னால் நம்ம மறுபடியும் இணைச்சிக்கலாம். மற்றபடி வெளியூர்களில் தர்மத்திற்கு சென்ற பொழுது அந்த ஊர் கோயிலில் அடிக்கும் பொழுது அல்லது ஊருக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கும்போது இன்னொரு சாமி மிதிச்சிட்டாங்க, அது விழுந்தது அப்படின்னு சொன்னால் விழுந்தது விழுந்ததாகவே இருக்கட்டும், நமக்கான கெட்டது கழியுது அப்படின்னு தான் எடுத்துக்கணும்பாங்க. அதே போல் அம்பாளுடைய சன்னதிக்கு செல்லும் பொழுதும் ஒன்று ரெண்டு ஜடை அத்து விழுந்துட்டுனா விழட்டும், நமக்கானது நம்மளை விட்டு கழிஞ்சு போகுது, நல்லது பறக்க போகுது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிடுவோம். புதுசாக ஒரே ஒரு ஜடை தனி ஜடைன்னு சொல்லி நம்ம ஜடை செய்யக்கூடியவங்க கிட்ட கேட்டால் தருவாங்க. அல்லது நம்ம ஜடையை அவங்கக்கிட்ட கொண்டு போய் இந்த மாதிரி இந்த ஜடையெல்லாம் எடுத்துருங்க, இதெல்லாம் அத்து கிடக்கு பார்த்தீங்களா, அந்த ஒன்று ரெண்டை எடுத்துட்டு அந்த இடத்துல எனக்கு வந்து புதுசு ஒன்று போட்டுத்தாங்க அப்படின்னாலும் அருமையாக போட்டு தந்துடுவாங்க. அந்த மாதிரி மாற்றிக்கிடலாம். இன்னும் ஜடையை பற்றி சொல்லணும் அப்படின்னா நூற்றி ஒரு ஜடை வச்சிருக்கக்கூடியவர்கள்லாம் காலங்காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பதினொன்று பதினொன்னா கூட்டி அப்படி தான் நூற்றி ஒன்று வந்திருக்கும். அதிக ஜடை வச்சிருக்கக்கூடிய எல்லா சாமிமார்களுமே சொல்லக்கூடியது வருடா வருடம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி தான் நம்மக்கிட்ட நூற்றி ஒன்று இருக்குது, இரநூத்தி ஒன்று இருக்குது, முந்நூற்றி ஒன்று இருக்குது அப்படிம்பாங்க. அதனால் நம்ம எத்தனை எண்ணிக்கைகளில் வைக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. பதினொன்று வைத்தாலும் நம்ம அந்த வேடத்தை முழுமையாக அணியும் பொழுது அம்பாள் நிச்சயம் மன திருப்தியோடு அந்த வேடத்தை ஏற்றுக்கிடவா, எனக்கு சந்தோஷப்பா, என் வேடத்தை நீ முழுமையாக செஞ்சு வந்திருக்கேன்னு சொல்லி அம்பாள் ஏற்றுக்கிடப்பு தான் போகிறா. அதனால் நூற்றி ஒன்று தான் வைக்கணும், இரநூத்தி ஒன்று தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயம் அல்ல. நம்ம எத்தனை ஜடை வச்சாலும் ஆயிரத்தி ஒரு ஜடை வச்சாலுமே அந்த ஆயிரத்தி ஒரு ஜடையையும் நம்ம நான் வேடம் அணிகிறேன்னு நேர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் நான் மற்றவர்களுடைய ஜடை எடுத்து வைக்கும்போது மற்ற சாமிமார்களுடைய உதவி தேவைப்பட்டாலும் அதற்கப்புறம் நம்மளால் அந்த ஜடையை முழுமையாக சுமக்க முடியும் அப்படின்னு சொன்னால் அதிகமாக செய்யுங்க. தயவுசெய்து பெருமைக்காக ஜடையுடைய எண்ணிக்கைகளை கூட்டாதீங்க. ஜடையுடைய பராமரிப்பிலிருந்து ஜடை எப்படி கூட்டணும், ஜடை வளருமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை ஜடை சார்ந்து நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறோம். ஜடையிலே பார்த்தீங்கன்னா உருட்டு ஜடை, பிச்சிப்பு ஜடை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதிலும் குறிப்பாக உருட்டு ஜடை வந்து அந்த காலத்தில் உருட்டு ஜடை மட்டும்தான் இருந்தது. இப்போ தான் பிச்சிப்பூ ஜடை அப்படின்னு சொல்லி, அதாவது ஜடையிலேயே முடிகள் வந்து அங்கங்கே சிலம்பிக்கிட்டு நின்ன மாதிரி இருக்கும், அது பிச்சிப்பூ ஜடைம்பாங்க. அது இப்போ தான் ஃபேமஸ். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் காளிக்கான ஜடை அப்படின்னு சொன்னால் உருட்டு ஜடை தான் இருந்திருக்கு. இப்போ வேற வேற விதங்களில் ஜடை வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம எந்த ஜடை வச்சாலும் அந்த ஜடையை நம்மளால் சுமக்க முடியும் அப்படின்னு சொன்னால் எத்தனை ஜடைகள்னாலும் வைத்து உங்களுடைய வேடத்தை சிறப்பான முறையில் அம்பாளுக்கு செலுத்துங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.